அனைவருக்கும் வணக்கம். இது அரிய மலர்கள் என்ற நிகழ்ச்சி. அதாவதுங்க, அரிய மலர்கள் நான் இதுக்கு ஏன் பேர் சூட்டியிருக்கேன் அப்படின்னாங்க, இந்த பூ வந்து இருக்குது, நிறைய இடங்கள்ல காணப்படுகிறது. குறிப்பாக வயல்வெளிகளில் வந்து காடு வெளிகள், இந்த மாரி வந்து வாய்க்கால் ஓரங்கள், இப்படிலாம் நிறைய இடத்துல இந்த பூ இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது, பார்த்துருப்பாங்க, ஆனால் இது பேர் தெரியாது. அதே போல் புழக்கத்தில் இங்கே இந்த வந்து கடையில் நாம் வந்துங்க எல்லா பூவும் வச்சுருப்போம். இந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இந்த சாமந்தி எல்லாமே வச்சுருப்போம். ஆனால் இப்படிப்பட்ட பூ வந்து நம்ம கடைகளெல்லாம் கிடைக்காது. அதனால் இதுக்கு நான் அரிய மலர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து இந்த சொல்கிறேங்க. இதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பூ என்ன பூ அப்படிங்கிறது அப்படின்னா இந்த படத்தை பாருங்கள். இந்த பூ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவுக்கு பேருங்க கிருஷ்ண கமலம் அப்படின்னு பேருங்க. அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அங்கே வந்து இந்த பேர் வந்து கிருஷ்ண கமல் அப்படின்ற பேரை வந்து இந்த பூவுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப அதாவது ஒரு நல்ல ஒரு மனமுள்ள பூ. இந்த பூ வந்துங்க மூன்று விதமான வண்ணத்தில் இருக்குங்க. அதாவது வெள்ளை மலர், இப்போ நான் இந்த படத்தில் காட்டினதுங்க வெள்ளை மலரில் இருக்கக்கூடிய பூ. இந்த பூ அரிய பூ. அதே போல் இளஞ்சிவப்புலையும் இருக்குது, நீல கலர்லையும் இருக்குது இந்த பூ. இந்த மூன்று வண்ணங்கள் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பெருமாள் கையில் இருக்கக்கூடிய இந்த சுதர்சன சக்கரம் போல் இருக்கிற காரணத்தினால இதுக்கு இந்த பூவுக்கு கிருஷ்ண கமலம் அப்படின்னு வந்து ஒரு நல்ல அழகான ஒரு பேரை சூட்டியிருக்காங்க. ஆங்கிலத்தில் வந்து Passion Flower அப்படின்னு இந்த பூவை வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த பூ வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் வந்து நாம் அதை வந்து இந்த கொஞ்சம் வந்து விஷத்தன்மை உடையது. அதனால் இந்த நமக்கு ஜாக்கிரதையாக தான் இந்த பூவை நாம் வந்து கையாளணும். அதாவது ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு நம்ம இந்த பூவை நாம் மருத்துவ குணத்துக்காக நம்ம பயன்படுத்தலாம். இப்படிப்பட்ட ஒரு இந்த சிறிய பூ. இதுக்கு தமிழில் என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா சிறு பூனைக்களி அப்படிங்கிற ஒரு பேர் அழகாக கொடுத்துருக்காங்க.
மகாராஷ்டிராவில் உள்ள மக்கள் இந்த பூவை கிருஷ்ணகமல் என்று அழைக்கிறார்கள். அதாவது பிரம்ம கமலம்னு ஒரு பூ இருக்குது. அந்த பூவிற்கு அடுத்தபடியாக இந்த பூவை வீட்டில் வளர்ப்பதை பெருமையாக கருதுகிறார்கள். இந்த பூ ஒரு கொடி வகையைச் சேர்ந்தது. நிறைய மருத்துவ குணங்கள் உடையது இந்த பூ. இந்த பூ வந்துங்க எங்கே இருக்குதுன்னு சொன்னோம்னா வயல்வெளிகளில் காணப்படும். இதோடைய இன்னொரு சிறப்பு என்னென்னா, இது பாண்டவ கௌரவர் பூ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னாங்க, இந்த பூவை பாருங்கள். இந்த சுற்றியும் உள்ள இதழ்களில் 100 இதழ்கள் இருக்குங்க. அந்த 100 இதழ்கள் வந்து 100 கௌரவர்களை குறிக்கிறது. அதாவது மகாபாரதத்தில் இருந்த கௌரவர்கள், அந்த துரியோதனன் துச்சாதனன் உட்பட 100 பேரை குறிக்கிறது. அதே போல் இந்த உள்பக்கம் பார்த்தீங்கன்னா 5 மகரந்த இழைகள் இருக்குது பாருங்கள். அது பஞ்ச பாண்டவர்களை குறிக்கிறது. அதே போல் அது வந்து எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலாக வந்து இருக்குது பாருங்களேன் 3 இலைகள். இது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணுவை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கிருபாச்சாரியார், துரோணர், பீஷ்மர் இந்த 3 பேரையும் குறிக்கிறது என்றும் சொல்வார்கள். எனவே இந்த பூவை நமக்கு பார்த்தாவே மகாபாரதம் நம் ஞாபகம் வரும். நடுவில் இருக்கக்கூடிய அந்த பகுதி திரௌபதியை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவதுங்க, நாகலிங்க மலர்னு ஒன்று இருக்குங்க. அது பார்த்தா நாகம் மாதிரி இருக்கும். அந்த மலர் வந்து அந்த மலரில் சிவபெருமான் வாசம் செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த பூவில் அதாவது இந்த கிருஷ்ண கமலத்தில் கிருஷ்ணர் வாசம் செய்கிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த பூவில் அதிகமான நேர்மறை ஆற்றல் இருக்குதுங்க. இந்த பூ எப்போ பூக்கும்னா எல்லா காலமும் பூக்கிறது. தமிழில் இந்த பூ வந்துங்க சிறுபூனைக்களி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. வாஸ்துப்படியும் இந்த பூ வந்து வீட்டில் கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வச்சு வளர்த்தா ரொம்ப சிறந்ததுங்க. அதாவது ஐஸ்வர்யம் கிடைக்கும், வீடு மங்களகரமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த பூ ஆகும்.
நீங்கள் இந்த பூ வந்துங்க இப்போ நர்சரியில் கிடைக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் விலை அதிகமான பூ, 200லேருந்து 400ன்னு கேள்விப்பட்ட அது எந்த அளவுக்கு சரியானதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த பூவை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த மன அழுத்தம், படபடப்பு இதெல்லாம் குறையும், நேர்மறை ஆற்றல் ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு பூ உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த செடியை வாங்கி உங்கள் இல்லத்தில் அதை நட்டு வைத்து இந்த மலரை கண்டு மகிழுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.